அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. வேலோடு நின்றான் இரு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆட்சிக்குரிய கோலை ஏந்தியுள்ள அரசன் முறையற்ற வழிகளில் குடிமக்களிடம் பொருள் பறிப்பது வழிப்பறி கள்வன் பயணிகளிடம் பொருள் கொடு என்று பயமுறுத்துவது போன்றதாகும் என்ற பொருள் கூட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அரசன் குடிமக்களிடம் முறை கடந்து பொருளை கேட்பது, அப்படி கேட்கக்கூடாது. கொடுப்பவன் கேட்கலாமா? ஒருபோதும் கேட்கக்கூடாது. அதாவது கையில் கம்பு வேல் பயங்கரமான ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் வழிப்பறி செய்யும் கள்வர்கள் கொடு இல்லையேல் உன்னை ஏதாவது செய்து விடுவேன் என்று ஆயுதங்களை காட்டி பயமுறுத்தி பறிப்பதை போன்றது என்கிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை. உயர்ந்த இடத்தில் இருக்கும் அரசர்கள் கரங்கள் எப்போதும் உயர்ந்து நிற்க வேண்டும். குடிமக்களிடம் அவன் முறையற்று கேட்கும் பொழுது அரசனது கரங்கள் இரண்டும் கீழே இருக்கும். இது அவனது செங்கோலுக்கும் அவனுக்கும் இழுக்கு. அரசனாக இருந்தாலும் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் கொடுக்கும் குணம் கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசனாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, கொடுக்கும் குணம் கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர எடுக்கும் குணம் ஒருபோதும் இருந்தால் அவர்களுக்கு இழுக்குதான் வரும். இப்படியாக கொடுக்கும் குணம் இல்லாமல் தனது குடிமக்களிடமே பெற்றுக்கொண்டே இருந்தால் அவர்களுக்கும் இரவு நேரத்தில் கத்தியை கடப்பாறையை காட்டி வழிப்பறி செய்யும் திருடர்களுக்கும் வித்தியாசம் இல்லை என்பதையே இந்த காலத்திலே வள்ளுவர் பெருந்தகை சொல்லிவிட்டார்கள். வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை அரசனானவன் தன் குடிமக்களிடம் முறை தவறி எதை பட்டாலும் அந்த செயல் இரவு நேரத்தில் கள்வர்கள் செய்யும் செயலுக்கு ஒப்பானதுதான், இதில் மாற்று கருத்தே இல்லை என்று அழுத்தமாக இந்த குறளில் எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.